திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தொகுதி அதிமுக எம்எல்ஏ சேவூர் ராமச்சந்திரன். இவர் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சியில் அறநிலையத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். சேவூர் ராமச்சந்திரன் அமைச்சராக பதவி வகித்த போது 200 கோடி ரூபாய் அளவிற்கு வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் சேர்த்ததாகவும், தமிழகம் மட்டுமல்லாது கர்நாடகா உள்ளிட்ட பல இடங்களில் சொத்துக்களை வாங்கி குவித்ததாகவும் புகார்கள் எழுந்தன. அதைத் தொடர்ந்து ஆரணியில் உள்ள சேவூர் ராமச்சந்திரன் இல்லத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் இன்று காலை முதல் திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மற்றும் வேலூர் சரக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் 20க்கும் மேற்பட்டோர் இந்த சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். ஆரணியில் உள்ள சேவூர் ராமச்சந்திரனின் மகன்கள் விஜயகுமார் மற்றும் சந்தோஷ்குமார் ஆகியோர் வீடுகளிலும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி எம்எல்ஏவாக கடந்த 2016 முதல் 2021ஆம் காலகட்டத்தில் இருந்தவர் நீதிபதி. இவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாகவும், அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கண்ணன் என்பவர் ஹைகோர்ட் மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இதுகுறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து நீதிபதி, அவரது மனைவி ஆனந்தி, மகன் இளஞ்செழியன் மூவர் மீதும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதன் ஒரு பகுதியாக இன்று காலை உசிலம்பட்டியில் உள்ள நீதிபதி வீட்டில் லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி சத்யசீலன், இன்ஸ்பெக்டர் குமரகுரு தலைமையில் 10க்கும் மேற்பட்ட போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ரெய்டின் போது லஞ்சம் தொடர்பான முக்கிய ஆவணங்கள் சிக்கியதா என்பது குறித்து கருத்து கூற போலீசார் மறுத்துவிட்டனர்.